சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்ன சிவகதி தானே. பஞ்சபூத தத்துவம். முதல்ல நாம இன்னைக்கு பஞ்சபூதங்கள்னா என்ன அப்படின்னா, பஞ்சம் அப்படின்னாலே ஐந்து. பஞ்சபூதங்கள் அப்படின்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த அஞ்சு இது விஷயங்களை தான் நம்ம பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். இப்ப இந்த பஞ்சபூத தத்துவம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்முடைய உடல்ல என்னென்ன அமைந்திருக்குதோ அதுதான் நமக்கு இந்த உடலுக்கு வெளியில இருக்கக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சம், அதாவது அண்டம். அண்டத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிண்டத்திலும் இருக்கிறது. இதைத்தான் நம்முடைய சித்தர்கள் அழகா குறிப்பிட்டிருப்பாங்க. குதம்பை சித்தர் வந்து தன்னுடைய பாடல்கள்ல ஒரு வரி கூறியிருப்பார். அண்டத்துக்கு அப்பால் அகன்ற சுடரினை பிண்டத்துள் காண்பாயடி. அதாவது நம்ம இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன பார்க்கிறோமோ அதே விஷயங்கள் தான் நம்முடைய உடலிலும் அமைந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு வரியில அழகா கூறியிருப்பார். இப்ப பிரபஞ்சம் அண்டத்தை எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இந்த பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இப்போ space, அதாவது ஆகாயத்துல அணுக்கள் இருக்கு. இந்த அணுக்களோட அடர்த்தி அதிகமாகும்போது என்ன ஆகுதுன்னா ஆவியாகுது. இந்த ஆவிகள் ஒன்றோடொன்று, இந்த அணுக்கள் ஒன்றோடொன்று மோதும் போது என்ன நடக்குதுன்னா அந்த வெப்பம் உருவாகுது. அந்த வெப்பம் குளிரும் போது நீராகுது, ஜலம். அந்த ஜலம் வந்து திடமாகும் போது என்ன ஆகுதுன்னா மண், நிலம் சாலிடா மாறுது. இதே மாதிரி இப்போ நம்ம உடம்பானாலும் அண்டமா இருந்தாலும் பிண்டமா இருந்தாலும் ரெண்டுமே வந்து பஞ்சபூதங்களால அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா இந்த பஞ்சபூத தத்துவம். அது எப்படி அண்டமும் நம்முடைய உடம்பும் எப்படி இந்த பஞ்சபூதங்களால அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயமா நம்ம டீப்பா பார்ப்போம். முதல்ல வந்து என்னன்னா நில தத்துவம், நிலம். அதாவது சித்தர்கள் இதை பஞ்சபூத தத்துவத்தை எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நிலம் அப்படிங்கிறது அண்டத்துல எப்படி இருக்கு, உடலில எப்படி இருக்கு அப்படின்னா ஐந்து கூறுகளாக பிரிச்சிருக்காங்க. அண்டத்துல பார்த்துட்டீங்கன்னா நிலம் அப்படிங்கிறது ஐந்து வகை திணைகளாக குறிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐந்து திணைகள். காடும் காட்டு சார்ந்த இடமும், மலை மலை சார்ந்த இடம், வயல் வயல் சார்ந்த இடம், அப்புறம் கடல் கடல் சார்ந்த இடம், கடைசியில மணல் மணல் சார்ந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு கூறுகளா பிரிச்சிருக்காங்க.
இதே நில தத்துவம் நம்ம இப்போ அண்டத்துல பார்த்தோம். நம்முடைய உடலில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஐந்து கூறுகளா இதை பிரிக்கிறாங்க. அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அதோட கம்பேர் பண்ணி நம்முடைய உடல்ல ஐந்து கூறுகளா பிரிச்சிருக்காங்க. அதுதான் தசை, தோல், ரோமம், எலும்பு, நரம்பு அப்படின்னு சொல்லி ஐந்து கூறுகளும் நில தத்துவம், அதாவது மண், மண் தத்துவத்துல வருது. அதுக்கு அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா நீர் தத்துவம். இந்த நீர் தத்துவம் வந்து நம்முடைய அண்டத்துல எப்படி இருக்கு, உடலில எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அண்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பஞ்சபூத தத்துவங்கள்ல நீர் தத்துவத்தை நான்கு கூறுகளா பிரிச்சிருக்காங்க. அதாவது கடல் நீர், மழை நீர், ஆற்று நீர், ஊற்று நீர் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு விதங்களா பிரிச்சிருக்காங்க. இதோட கம்பேர் பண்ணி நம்மளோட உடலில இந்த நீர் தத்துவம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இரத்தம், வேர்வை, உமிழ்நீர், சிறுநீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், கடல் நீர் அதுக்கு இணையா நம்ம உடல்லையே நான்கு கூறுகளா பிரிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்துட்டோம்னா நெருப்பு தத்துவம். நெருப்பு அப்படிங்கிறது அண்டத்துல எப்படி இருக்கு, நம்மளோட உடல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அண்டத்தை பொறுத்துக்கிட்ட வரைக்கும் மூன்று மண்டலங்களா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம். நம்முடைய உடலில இந்த இதுக்கு ஏற்றபடி சூரியகலை, சந்திரகலை, பிங்கலை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதங்களா மூன்று கூறுகளா இந்த நெருப்பு தத்துவத்தை பிரிச்சிருக்காங்க. இப்போ கடைசி நான்காவது பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு காற்று தத்துவம். காற்று தத்துவம் வந்து அண்டத்துல எப்படி இருக்கு, நம்மளோட உடல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அண்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது நமக்கு உடம்புக்கு வெளியே எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு ரூபங்களா பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து என்னன்னா தென்றல், இன்னொன்னு சூறாவளி. அதாவது ஒண்ணு மிதமாக அடிக்கக்கூடிய காற்று, இன்னொன்னு வேகமா பலத்த சூறாவளி மாதிரி அடிக்கக்கூடிய காற்று. அதாவது தென்றல், சூறாவளி. இதே கூறுகளை நம்முடைய உடல்ல எடுத்துக்கிட்டோம்னா இந்த காற்று தத்துவம் வந்து ரெண்டு கூறுகளா வரும். தென்றல், சூறாவளி. அதுக்கு இணையா நம்முடைய உடல்ல எப்படி இருக்குன்னா உள் சுவாசம், வெளிச்சுவாசம் அப்படின்னு சொல்லி ரெண்டு தான் வரும். அதாவது இன்டர்னல் பிரீத்திங் ஒன்று, எக்ஸ்டர்னல் பிரீத்திங். அதாவது உள் சுவாசம் வந்து தென்றல் மாதிரி, ஆஹ் வெளிச்சுவாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூறாவளி மாதிரி. அதாவது ஒண்ணு வந்து சைலண்டா நடக்கும், இன்னொன்னு வந்து வெளிப்படையா இருக்கும் அப்படிங்கிறது இந்த நெருப்பு, இந்த காற்று தத்துவத்தை ரெண்டு ரூபங்களை பிரிச்சிருக்காங்க. இப்போ நான்கு தத்துவங்கள் பார்த்துட்டோம். கடைசி தத்துவம் பார்த்துட்டீங்கன்னா ஆகாய தத்துவம். இந்த ஆகாய தத்துவத்தை நம்ம வெளியே ஆகாசம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. நம்முடைய உடம்புல ஆகாசம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்முடைய மனதை தான் ஆகாசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ இதுதான் வந்து பஞ்சபூத தத்துவம்.
பஞ்சபூத தத்துவங்கள்ல இப்போ சித்தர்கள் கூறியது மாதிரி அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்திலும் இருக்கு, பிண்டத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அண்டத்திலும் இருக்கு. அதாவது நம்முடைய உடம்பாக இருந்தாலும் நம்ம வெளியில பார்க்கக்கூடிய இந்த உ-, பிரபஞ்சமா இருந்தாலும் எல்லாமே இந்த ஐந்து பூதங்களால அமைக்கப்பட்டிருக்கு. ஐந்து பூதங்கள்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த அஞ்சு விஷயங்களுமே ஒன்றோட ஒன்று கோர்த்து தான் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து உருவாகின்றது அப்படிங்கிறது தான் இந்த பஞ்சபூத தத்துவம் அப்படிங்கிறதோட கோட்பாடு. ஸோ இதுதான் வந்து பஞ்சபூத தத்துவம். அவ்வனும் எழுத்தினால் அகண்டமேழும் ஆகினாய், ஒவ்வொனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயம். இப்போ நம்ம இந்த பஞ்சபூதங்களை பத்தியும் இந்த பஞ்சபூதங்களால அண்டம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, நம்முடைய பிண்டம் இந்த உடல் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்த்தோம். அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பஞ்சபூத தலங்கள், இந்த ஒவ்வொரு தத்துவத்துக்கும் ஒவ்வொரு தலங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு, சிவாலயங்கள், அதனை பத்தின விரிவான தகவல்கள், பஞ்ச உலோகங்கள், பஞ்சாட்சர மந்திரம், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து பார்ப்போம். நம சிவாய வாழ்க. om namashivaya.